Chennai மக்களுக்கு வணக்கம். Dr. Ramya மேடம் அவங்க முகலிவாக்கத்துலேருந்து நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க. இது ரெண்டாவது கிளாஸ். ஹைவேல பயிற்சி கொடுக்குறோம். எதுக்கு ஹைவேல பயிற்சி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிலேட்டர்னால் என்ன அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சு ஆக்சிலேட்டர் மேலே இருக்கிற பயத்தை எடுக்க போகிறோம். ரெண்டாவது பிரேக்னா என்ன, அதை எப்படி நம்ம ஸ்மூத்தாக பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொண்டாட போகிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொண்டாந்துருவோம். அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவலை வந்து நல்லா பில்டப் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 150 160 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுவாங்க. 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போவே நல்ல கான்ஃபிடன்ட் லெவல் வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு லாரியுமே பார்த்திங்கன்னா ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க. ஒரு ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக் எப்படி மாற்றுறது, ஸ்மூத்தாக எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். ஒரு ஒரு லாரியும் எப்படி ஓவர்டேக் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி அவங்களுடைய ஹையஸ்ட் ஸ்பீடு பார்த்திங்கன்னா 105 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்குமே போயிருக்காங்க. இந்த அளவுக்கு ஓட்டினா தான் ஆக்சிலேட்டர்னால் என்னென்னு புரியும். ஆக்சிலேட்டர்னால் என்னென்னு புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் சிட்டிக்குள்ளே பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து சிட்டிக்குள்ளே பின்னாடி இருக்கிற வண்டி வரும், அது ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கும் நீங்கள் போக சொல்லி. அவங்களுடைய ஹார்ன் சவுண்டு கேட்டோடனே நீங்கள் பதட்டம் ஆகிட்டிங்கன்னா ஒன்று பொறுமையாக போக ஆரம்பிச்சிருவீங்க, பின்னாடி இருந்து ஹார்ன் சவுண்டு அதிகமாகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா வேகமாக ஆக்சிலேட்டர் கொடுத்து முன்னாடி இருக்க வண்டி இடிக்கிற மாதிரி போயிடும். இது ரெண்டு விஷயமும் நடக்கக்கூடாது. அந்த இடத்துல என்ன தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஃபெதர் டச் ஆக்சிலேட்டர் கொடுத்து நமக்கு முன்னாடி எந்த கார் போதோ அவங்க கூட ஈக்குவலாக ஓட்ட பழகணும். அப்போ அந்த அளவுக்கு ஓட்ட பழகணும்னா இந்த ஃபெதர் டச் ஆக்சிலேட்டர்னா என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சால் தான் அந்த அளவுக்கு உங்களால் ஓட்ட முடியும். அதுக்கப்புறம் பிரேக் பிடிக்கணும். பிரேக் எப்படி ஸ்மூத்தாக பிடிக்கிறது அப்படின்றது இன்றைக்கி வந்து நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம். Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங் இருக்கும். உங்கள் காரில் தான் பயிற்சி கொடுப்போம், உங்கள் வீட்டிலேருந்து தான் பயிற்சி கொடுப்போம். அதனால் எங்ககிட்ட பயிற்சி எடுத்திங்கன்னா எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் காரை நீங்கள் பயம் இல்லாமல் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்ட முடியும். அதனால் எப்பவும் எங்கள்கிட்ட கால் பண்ணுங்கள், என்கொயரி பண்ணுங்கள். எங்களுடைய பயிற்சியோட விதத்தை எல்லாமே நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்ககிட்ட பயிற்சி எடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல பயிற்சி எடுங்க. பயிற்சி மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள் காரில் எடுங்க. என்கிட்ட பயிற்சி எடுத்தாலும் சரி, இல்லை வேறு எங்கேயாவது நீங்கள் பயிற்சி எடுக்க போனாலும் உங்கள் காரில் பயிற்சி எடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குற ட்ரெயினர் வந்து ஒர்த்தாக இருக்காரான்றது செக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவருன்றது வேறு, ட்ரெயினருன்றது வேறு. டிரைவர்கிட்ட காரை கொடுத்தீங்கன்னா உங்கள் காரை அவர் எங்கேயும் இடிக்க மாட்டார், உங்களையும் சேஃப்டியாக கொண்டு போவார், அவரும் சேஃப்டியாக கொண்டாந்து காரை கொடுப்பார். பட்டு ட்ரெயினருன்றது வேறு.
டிரைவரால் வந்து ட்ரெயின் பண்ண முடியாது. ட்ரெயினருன்றது வேறு. ட்ரெயினருன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிலேட்டர்னால் என்னன்றது முழுசாக புரிஞ்சிருக்கணும். இந்த பிரேக்னால் என்ன, ஆட்டோமேட்டிக் காரை பொறுத்த வரைக்கும் பிரேக்னால் என்ன, அது எப்படி ஸ்மூத்தாக பிடிக்கிறது, உங்களுக்கு எப்படி டீச் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு எப்படி கொண்டாடுறது அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். Left side judgement, right side ஜட்ஜ்மெண்ட்லாம் உங்களுக்கு எப்படி தெளிவாக சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவலில் பில்டப் பண்ணுறவராக இருக்கணும். அதனால் ட்ரெயினருன்றது வேறு, டிரைவருன்றது வேறு. நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட பயிற்சி எடுங்க. அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலான ட்ரெயினரான்னு செக் பண்ணிவிட்டு பயிற்சி எடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.